வணக்கம், இது உங்கள் PV Astro. ஜாதக கிட்டத்தில் ஒன்பது கிரகம், பன்னெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம். இல்லை ஒன்பது கிரகமும் நல்ல கிரகம் தான், பன்னெண்டு ராசி நல்ல ராசி தான், இருபத்தி ஏழு நட்சத்திரமும் நல்ல நட்சத்திரம் தான். ஏன்னா நிறைய பேருக்குள்ள ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இந்த கிரகம் தான் நன்மையை செய்யும், இந்த கிரகம் வந்து அசுப கிரகம், அது வந்து கெடுதல் பண்ணும், சுப கிரகம் தான் சு சுபிட்சமான வாழ்க்கையை கொடுக்கும், சுப சுபத்தன்மையை கொடுக்கும், சுபமான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும் அப்படியெல்லாம் நிறைய பேர் நினைப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அசுப கிரகமும் சுப பலனை கொடுக்கும், சுப கிரகமும் அசுப பலனை கொடுக்கும். அதுக்கான காரணம் என்னன்னா, அது கிரகம் உங்கள் லக்கணத்துக்கு எந்த ஸ்தான பலத்தை நிற்கிறோ அதை நிற்கக்கூடிய நிலையை பொறுத்து தான் அது உயர்வு தாழ்வு எல்லாமே. சரிங்களா? சரி, இந்த வீடியோவில் கேது என்ன பண்ணுவார், கேது பகவான், கேதுவோட தசா புத்தி என்ன பண்ணும், அதை பற்றி தான் பார்க்கலான்னு இருக்கும். ஏன்னா மெயினாக வந்து ஒன்பது கிரகத்தில் இந்த கேது அப்படின்ற இருக்கிறதுலே பெரிய கிரகம். அதனால தான் நட்சத்திரத்திலே முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரமாக இருக்கும். அந்த அஸ்வினி நட்சத்திரம்ன்றது கேதுவி நட்சத்திரம் தான். ஸோ ஒன்பதுல பெரிய கிரகம் எது அப்படின்னா அது கேது தான். ஸோ அப்படிப்பட்ட இந்த கேது என்ன பண்ணுவார்? நிறைய பேருக்குள்ள ஒரு சண்டை, கேது தசா புத்தின்றது ஏழு வருஷம். அந்த கேது தசை வந்தாலே சிறப்பாக இருக்காது, கேது போர் கெடுப்பார் இல்லை, ஆனால் கேது கெடுத்துருவார், எல்லாத்தையும் நற்பலனை செய்ய மாட்டார், எல்லாத்தையும் கெடுத்து விடுவார் கெடுத்து விடுவார். வயது வயதிற்கு ஏற்றார் போல, சப்போஸ் ஒரு முப்பது வயசில் வந்தால் கூட அது பேர் என்ன, தொழிலில் சிறப்பு இருக்காது, இல்லை இருபது வயசு இருந்தால் திருமண அமைப்பு சிறப்பு இருக்காது, இல்லை பத்து பன்னெண்டு வயசு இருந்தால் தொழில் சாரி பாதிப்பு படிப்பு பாதிச்சிடும் அப்படின்னா நிறைய பேருக்குள்ள ஒரு நினப்பு உண்டு. ஏன்னா கேதுன்றது பிரச்சனை கொடுக்கும். அப்படியெல்லாம் கிடையாது. கேது திசையும் கோட்டீஸ்வர யோகத்தை கொடுக்கும், நல்ல ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் கேதுவிற்கு உண்டு. கேது நிற்கக்கூடிய நிலை நன்றாக அமரப்பெற்று இருந்தால் நிச்சயமாக யோக பலனை வாரி வழங்கும். இதுதான் விஷயம். சரிங்களா? ஆனால் நிற்கக்கூடிய நிலை நல்லா இருக்கும். கேதுனாலே நன்மையை கொடுப்பார். கேதுக்கு மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் வந்து ராகு கேது இருந்தால் சிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் மூணு ஆறு பதினொன்றில் இருந்தும் கேது மற்றும் ராகு சிறப்பான பலனை கொடுப்பதில்லை சில ஜாதகக்காரருக்கு. அதே போல் இந்த கேது வந்து லக்கணத்திலோ அல்ல ரெண்டாம் இடத்திலோ இல்லை ஏழு எட்டு எந்த இடத்தில் நின்றிருந்தாலும் இது வந்து ராகு கேது தோஷம் அப்படியெல்லாம் நிறைய பேர் சொல்கிறோம். அப்படி இருந்திருந்தும் நல்ல வாழ்க்கையை, தோஷம் இல்லாத வாழ்க்கையை வாழக்கூடிய நபர்களும் நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. ஏழு எட்டில் நின்னா ராகு கேது தோஷம் அப்படின்வாங்க. ஆனால் ஏழு எட்டில் நின்றிருந்தும் நல்ல வாழ்க்கை துணையமை நல்ல வாழ்க்கை சிறப்பான வாழ்ந்துட்டு தான் இருப்பாங்க. ஸோ ஏழு எட்டில் நிற்கிறதோ இல்லை லக்கணத்தில் நிற்கிறதோ ரெண்டாம் இடத்துல இதெல்லாம் ஒரு தோஷம்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த அந்த ஸ்தானாதிபதி நல்லா இருந்தால் நல்ல அமைப்பை வா கொடுக்கக்கூடும். சரிங்களா? சரி, கேது தசா புத்தி எங்கே இருந்தால் சிறப்பாக கொடுக்கும்? என்னை பொறுத்தவரைக்கும் கேது தசை லக்கணத்து பன்னெண்டு பாவங்களில் எங்கே இருந்தாலும் சிறப்பாக கொடுக்கும். அது வீடு கொடுத்த அதிபதியும் வாங்கி நட்சத்திர அதிபதியும் நல்ல நிலையில் இருந்தால்.
இதே கேது மூணு ஆறு பதினொன்று சொல்ல உபஜயஸ்தானத்தில் அமரப்பெற்றிருந்தோம், அது வீடு கொடுத்த அதிபதியும் வாங்கிய நட்சத்திரம் சரி இல்லை அப்படின்னா எங்கே இருந்தாலும் கெடுக்க தான் செய்யும். அது கேதுன்னு இல்லை, ராகுக்கும் இதே ரூல்ஸ் தான். சரிங்களா? ஸோ அப்போ அந்த கேது யோகத்தை வழங்க வேண்டும் என்றால் உங்கள் ஜாதகம் எந்த ஸ்தான பலத்தில் இருக்கிறதோ, எந்த ஆதிபத்தியத்தில் இருக்கிறதோ, அந்த வீடு கொடுத்த அதிபதியும் வாங்கிய நட்சத்திர அதிபதியும் கேதுவிற்கு நன்றாக இருந்தால் அது யோகத்தை கொடுக்கும். அந்த கேதுக்கு வீடு கொடுத்த அதிபதியும் கேதுக்கு வாங்கிய நட்சத்திர அதிபதியும் லக்கணத்துக்கு நன்றாக இருந்தால் அது ராஜ யோகத்தை வாரி வழங்கும். அதாவது கேதுவோட தசாபுத்தி கணக்கு பண்ணோம் அப்படின்னா கேதுக்கு வீடு கொடுத்த அதிபதியும் கேது வாங்கி நட்சத்திர அதிபதி கேதுவுக்கு நல்லா இருந்தால் அந்த கேது தசை யோகத்தை கொடுக்கும். அது கேதுவுக்கும் நல்லா இருந்து அந்த வீடு கொடுத்த அதிபதி வாங்கி நட்சத்திர அதிபதி லக்கணத்துக்கும் நன்றாக அமரப்பெற்றிருந்தால் அது ராஜ யோகத்தை கொடுக்கும். இதுதான் விஷயம். சரி, இது நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜாதகத்தை வச்சு பார்ப்போம், அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நான் சொல்ல வர்றது என்னன்னு புரியும். ஸோ ஸ்க்ரீனில் ஒரு ஜாதகம் வருது பாருங்கள். இது என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதக கட்டம் தான். இவர் பிறந்திருப்பது மகர லக்னம். மகர லக்கணத்துக்கு லக்கணத்திற்கு மூன்றாம் இடத்தில் சந்திரன் செவ்வாய், நான் ஐந்தாம் இடத்தில் குரு, எட்டாம் இடத்தில் சுக்கிரன், ரெண்டாம் இடத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் கேது, ஒன்பதாம் இடத்தில் புதன், பத்தாம் இடத்தில் சூரியன், பன்னெண்டாம் இடத்தில் சனி. அட் பிரசன்ட் ஒரு நடைமுறையில் ச சுக்கிர தசையில் சுய புத்தி ஓடிட்டு இருக்கு. இது ஒரு ஆணோட ஜாதக கட்டம் தான். சரிங்களா? சரி, இவருக்கு கடந்து வந்த பாதை அப்படின்றது கேது தசை தான். கேது தசை முடிஞ்சு இப்போ தான் சுக்கிர தசை ஸ்டார்ட் ஆகி இருபத்தஞ்சு வயசுல கேது தசை ஸ்டார்ட் ஆச்சு. முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கேது தசை. கரெக்டான படிப்பு முடிச்சுட்டு வேலை சே வேலை பார்த்துட்டு இருக்க காரணத்தில் அந்த கேது தசை வந்துச்சு. ஏழு வருஷம் எப்படி இருந்திருக்கும்? லக்கணத்துக்கு எட்டுல கேது. நார்மலாகவும் எட்டுல கேது நின்று ராகுனாலே பிரச்சனைன்னு சொல்லுவோம். இந்த இடத்துல எட்டுல கேது, அந்த கேதுக்கு வீடு கொடுத்த அதிபதி நீசம், எட்டாம் இடத்தில் சுக்கிரன், ரெண்டில் ராகு. சரி, இந்த கேது வாங்கிய நட்சத்திராதிபதி யார் அப்படின்னா கேது வாங்கிய நட்சத்திராதிபதி சுக்கிரனோட நட்சத்திரம் தான். சரி, ஸோ அப்போ வீடு கொடுத்த அதிபதி யார்? சூரியன். வாங்கிய நட்சத்திராதிபதி யார்? சுக்கிரன். இந்த ரெண்டு பிளானட் நல்லா இருந்தாங்க அப்படின்னா கேது தசை நன்மையை கொடுக்கும். சரியா? சரி, இந்த வீடு கொடுத்த அதிபதி நீசம் பெற்றுட்டார். எங்க? பத்தாம் இடத்துல கேதுவுக்கு மூன்றாம் இடத்துல. ஸோ வீடு கொடுத்த அதிபதி நிலை என்னன்றதை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஸோ வீடு கொடுத்த நீசம் பெற்றா, நீச்ச பங்கமாக இருக்காரா? அதெல்லாம் ஒன்றுமே ஆகலை. ஸோ குருவின் பார்வை ஏதாவது தொடர்புல இருக்காரா? எதுவுமே கிடையாது. கேதுக்கு வீடு கொடுத்த அதிபதி நீசம், ஆனால் பரிவர்த்தனை. ஓகே, இது ஒரு வகையில் ப்ளஸ் தான். எட்டில் நிற்கக்கூடிய கேது, கேது வீடு கொடுத்த சூரியன் கேதுக்கு மூணில் அமர பெற்று அது நீசம் பெற்ற நிலையில் நிற்கிறார். ஆனால் பரிவர்த்தனை பெற்றிருக்கார். அப்போ வீடு கொடுத்த அதிபதி வலிமையாக தான் இருக்கார் ஃபர்ஸ்ட்டு. செகண்ட், அதை வாங்கிய நட்சத்திர அதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரன் யார் இந்த லக்கணத்துக்கு?
பஞ்சம ஜீவனாதிபதி. கேது நின்ன இடத்துக்கு திருதிய ஜீவனாதிபதி. லக்கணத்துக்கும் அவர் பத்து கோடி அதிபதியாக சுக்கிரன் வருவார், கேதுவுக்கும் பத்து கோடி அதிபதியாக தான் சுக்கிரன் வருவார். இந்த இடத்துல ஏன் நம்ம இவ்வளோ மீன் பண்ணி பேசுகிறோம்னா கேது தசையை பற்றி தான் பேசுகிறோம். ஸோ கேதுக்கு வீ வீடு கூடுற அதிபதியும் அங்கே நட்சத்திராதிபதியும் இம்பார்ட்டன்ட். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல சுக்கிரன் யார்? திருதிய ஜீவனாதிபதியாக வரக்கூடிய பிளானட். அந்த சுக்கிர கேதுவோடு அமர்ந்தது ஒரு வகையில் சிறப்புன்னு சொல்லலாம், இன்னொரு வகையில் சிறப்பு இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா சிம்மத்துக்கு ஒன்றும் பெரிய அவை சிம்மத்துக்கு பெரிய யோகாதிபதி அப்படின்னு சொல்ல முடியாது சுக்கிரன். இருந்தாலும் பத்து கூடிய ஜீவனாதிபதியாக வரார். ஸோ கேதுவோட கூடப்பட்டது ஒரு வகையில் சிறப்பு. அந்த பிளானட்டும் சூரியனும் தான் பரிவர்த்தனை. ஸோ அப்போ சுக்கிரனும் நல்லா தான் இருக்கார், சூரியனும் நல்லா தான் இருக்கார். சரியா? இது கேதுவுக்கு நல்லா இருக்காங்க. ஸோ அப்போ நிச்சயமாக கேது தசை கெடுக்க போகிறதுல நன்மையே கொடுக்கும். இதில் நம்ம கேரண்டியாக சொல்லலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த இந்த கேது தசை இவருக்கு என்ன பண்ணுச்சு அப்படின்றத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இருபத்தஞ்சு வயசு அது வரைக்கும் இவர் வந்து ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் சொந்தமாக ஒரு தொழில் எடுத்து பண்ணுறாரு. அந்த தொழில் மூலியமாக பன்மடங்கு லாபம் கிடைச்சது. ஒரு படிக்கு ரெண்டு படி இல்லாமல் இருபது படி நல்லா உயர்நிலையில் அடைந்து அந்த ஏழு வருஷத்துக்குள்ள வீடு, காரு, இடம் எல்லாமே வாங்கி நல்ல ஒரு வெல் செட்டில்ட் ஆயிட்டார். பெரிய பல கோடியை சம்பாதிச்சார் அப்படியெல்லாம் சொல்ல வரல. பட் ஒரு ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் பர்சனுக்கு என்ன தேவையோ, எல்லாரோட ஆசை அதானே, ஒரு கார் இருக்கணும், சொந்தமாக இடம் இருக்கணும், ஒரு வீடு இருக்கணும், எல்லாரோட ஆசை அதானே. ஸோ அந்த தேவைகள் அனைத்தையும் இவர் சொந்தமாக இவராக சம்பாதிச்சு, இவராக வாங்கி, இவராக வீடு மனை வாங்கி, கார் வாங்கி எல்லாமே செட்டில்டாக இருக்கார். இப்போ இந்த கேது தசையில் செட்டில் ஆகி கொடுத்து, கேது தசை தான் கொடுத்துச்சு ஏழு வருஷத்தில். அஃப்கோர்ஸ் சுக்கிர தசை நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இருந்தாலும் கேது தசை தான் கொடுத்துச்சு. ஏன் எட்டுல நிற்கக்கூடிய கேது ஏன் இவ்வளோ பெரிய நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த கேதுக்கு ரெண்டு கிரகம் நல்லா இருக்குது. அது எட்டுல நின்னாலும் அது வீடு கொடுத்த அதிபதியும் அங்கே நட்சத்திரம் நல்ல நிலையில் பரிவர்த்தனை பெற்றிருப்பதுன்றது சிறப்பு. இது அப்படியே கேதுவை விட்டுருங்க, அது அப்படியே அது ஒரு கான்செப்ட் அப்படியே இருக்கட்டும். லக்னத்துக்கு வாங்க. லக்கணத்துக்கு அந்த எட்டுக்குடிய அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அஷ்டமாதிபதியாக வருவார். கேதுக்கு வீடு கொடுத்த அதிபதி சூரியன் தான். அந்த சூரியன் கே லக்கணத்துக்கு யார்? அஷ்டமாதிபதி, மறைவுஸ்தான அதிபதி இல்லையா? அப்போ அந்த பிளான்ட் இங்கே மறைஞ்சிருக்கணும், இல்லை வலிமை இழந்திருக்கணும். அது அழகாக நீசமாயிட்டார். அப்போ நீசமாயிட்டார், எட்டு கூடிய ஆயுள் ஸ்தான நீசமாயிட்டார். அப்போ ஆயுள் குறைவா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது, தீர்க்க ஆயுள் உண்டு. என்ன காரணம்? எட்டு கூடிய அதிபதி நீசமானாலும் லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல திக்பலம் அடைவார். ஒன்று, செவ்வாயின் பார்வை டைரக்டாக இருக்கும் சூரியன் மேலே. அப்போ பத்தாம் இடம், சாரி எட்டாம் இடம்ன்றது சிம்மம், சிம்மம் ஆயுள் ஸ்தானத்துக்கு இப்போ சுக பாக்கியாதிபதினு சொல்லக்கூடியதான் செவ்வாய். அந்த செவ்வாய் சூரியன் இப்போ எட்டாம் இடம் ஆயுள் தீர்க்கம், ஆயுளுக்கு இந்த இடத்துல குறையே வராது. அப்போ எட்டாம் அதிபதி லக்கணப்படி வலிமை இழந்து நிறைந்து வலிமையுடன் நிற்கிறார். எப்படி எட்டாம் அதிபதி நீசம் பெற்று லக்கணப்படி நீசம் பெற்றிருந்தாலும் அது திக்பலம் அடைஞ்சு செவ்வாயின் பார்வையில் இருப்பது அந்த சூரியனுக்கு வலிமை. ஆனால் அந்த மறைவுஸ்தானாதிபதி ஆட்டோமேட்டிக்காக வலிமை இழந்து தான் இருக்கணும், லக்கணப்படி ஆட்டோமேட்டிக்காக இழந்துட்டார், மறைந்து நிறைந்து இருக்கிறார் எப்படின்னு சொல்லலாம் சூரியன் ஃபர்ஸ்ட். அடுத்தது சுக்கிரன். ஏன்னா கேதுக்கு நட்சத்திராதிபதி அவர் தானே. அந்த சுக்கிரன் எந்த நிலையில இருக்கார்?
மகர லக்னம் முதல் தர யோகாதிபதி பஞ்சம ஜீவனாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான பிளான்ட் யாருன்னா சுக்கிரன் தான் மகர லக்னத்துக்கு. ஒரு முதல் தர யோகாதிபதி மறையலாம், கெடக்கூடாது. இந்த லக்கணத்துக்கு பஞ்சம ஜீவனாதிபதி சுக்கிரன் எட்டில் மறைந்திருப்பது பெரிய தவறலாம். ஏன்னா முதல் தர யோகாதிபதி மறைஞ்சிருக்கார். அந்த இடத்துல எந்த அளவுக்கு அவரோட வலிமை இருக்குன்னு பாருங்க, பரிவர்த்தனை யோகம் மூலம் வலிமை பெற்று தான் இருக்கார். இதே இப்போ கெட்டுட்டாருன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த சுக்கிரன் ஒரு உதாரணத்துக்கு பாதகஸ்தானம் சொல்லக்கூடிய லக்கணத்துக்கு பதினோராம் இடத்துல அமர்ந்திருந்தா அது கெட்டுட்டாருன்னு அர்த்தம். ஏன் அந்த இடத்துல எட்டாம் இடத்துல அமர்ந்தால் அது மறைவு மட்டும்தான். ஆனால் ஒரு லக்கணத்துக்கு சுப கிரகம் சொல் லக்கண சுபர்னு சொல்லக்கூடிய அந்த யோகாதிபதினு சொல்லக்கூடிய அந்த கிரகம் பாதஸ்தானத்தில் நின்றால் பாதத்தை மட்டும்தான் செய்யுமே தவிர யோகத்தை கொடுக்கவே கொடுக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மகர லக்னத்துக்கு அந்த சுக்கிரன் எட்டில் மறைந்ததுன்றது தவறில்லை, அது பரிவர்த்தனைகள் மீண்டும் ப பலம் பெற்றுதான் இருக்கிறது. அப்போ லக்கணப்படியும் சரி சுக்கிரனும் சூரியனும் நல்லா இருக்காங்க, கேதுக்கும் சரி சுக்கிரனும் சூரியனும் நல்லா இருக்காங்க. ஸோ அந்த கேது திசை பன்மடங்கு உயர்வினை கொடுத்தது. பார்க்க தான் எட்டில் நிற்குது கேது. கேது எட்டில் நின்னா தோஷம், பிரச்சனையை கொடுக்கும், ஏதாவது அவமானத்தை கொடுத்துரும், கண்டத்தை கொடுத்துரும், கஷ்டத்தை கொடுத்துரும், வலியை கொடுக்கும் சொல்லலாம். அப்படியெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல இந்த சுக்கிரன் சூரியன் பரிவர்த்தனை இல்லை அப்படின்னா டோட்டலாக கேது தசை உல்டாவாக தான் வேலை செஞ்சிருக்கும். எட்டாம் இடம் என்னென்ன விஷயத்தை பண்ணுமோ எல்லாத்தையுமே கேது தசை பண்ணி கொடுத்துருக்கும். ஆனால் இந்த சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்றது, கேது நின்ன இடத்துக்கு அந்த சூரியனும் சுக்கிரனும் அழகாத அமரப்பெற்றது, லக்கணத்துக்கும் அந்த சூரியன் சுக்கிரன் அழகாத அமரப்பெற்றது, இதெல்லாம் சேர்ந்து ராஜயோகத்தை இவருக்கு கொடுத்தது. இதுதான் விஷயம். ஸோ அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் ஒரு ராகு கேது தசையோ இல்லை வேற ஏ ஒன்பது இடத்துல எந்த தசாபுத்தி நடந்தாலும் எங்கே இருக்குது அப்படின்றத விட அது உங்கள் லக்கணத்துக்கு யாராக வராங்க, அந்த கிரகம் லக்கணத்துக்கு எந்த இடத்துல இருக்குது, அந்த கிரகத்தின் வலிமை என்ன. நீசமாயிட்டாலே கெட்டு போச்சு, உச்சமாக இருந்தாலே சூப்பராக இருக்குது அப்படியெல்லாம் கிடையாது. நீசம் இருந்தாலும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும், அதை நம்ம தான் பார்க்கணும். அது மாதிரி லக்கணத்தை அந்த கிரகம் எப்படி இருக்குது, ராசிக்கு எப்படி இருக்குது, நிற்கக்கூடிய கெதி என்ன, நிலை என்ன, வலிமை என்ன, இதெல்லாம் வைத்து தான் அந்த தசாபுத்தி உயர்வை தாழ்வை கொடுக்கும். தசாபுத்தி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் தான். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் என்னதான் யோக பாக்கியம் இருந்தாலும் நம் அல்ல அவயோகத்தன்மையும் நிறைந்திருந்தாலும் நடைமுறையில் அந்த தசாபுத்தி வந்தால் தான் அது சாத்தியம். சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம். ஒரு கிரகம் எந்த நிற்குதுன்றது முக்கியம் இல்லை, அது எந்த அளவு வலிமையாக இருக்குது, அந்த கிரகத்தின் வலிமை என்ன, அந்த கிரகத்தோட சேர்க்கை பார்வை என்ன அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். சரியா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.